அம்மா உன்னை உள்ள தள்ளி கும்பிட்றமா, உள்ள தள்ளி கும்பிட்றேன்.
ஏண்டா அறிவு, உள்ள தள்ளி குமுறாது, வெளியே தள்ளி குமுறு.
ஆ ஆ ஆ அதே
ஏண்டா அரண்மனைக்கு வரும்பொழுது ஆட்டத்தோட பாட்டத்தோட வரியே, அப்படி என்னடா ஒரு நற்செய்தி?
ஆ ஆ அம்மா நானும் அரண்மனைக்கு வரலான்னு ஓட்ட ஓட்டமா ஓடி வந்தம்மா.
அரண்மனைக்கு வரலான்னு ஓட்டமா ஓடி வந்தேன்.
ஆமாம்மா, வரும்போது தேவடியால பாடி
ஏய் ரேடியோ ரேடியோ, டேய் தெளிவா சொல்லுடா.
தேவடியோ தேவடியோ. என் வாயில பூடலண்ணா,
ஏய் என்னடா வார்த்தை இதெல்லாம்?
என் வாயில பூடலண்ணா.
ஏண்டா பிறகு என்னாச்சு சொல்லுடா.
என்ன என்னாச்சா?
ஆமா
எதற்காக அழைத்தீங்க? அவ்வளோதான்.
ஏண்டா எதற்காக அழைத்தன?
ஆ ஆமா
இதுக்கு முன்னாடி எத்தனை மணிக்கு வருவேன்?
ஆ
காலையில 6 மணிக்கெல்லாம் அரண்மனைக்கு வருவேன்.
ஆமாம்மா, மணி 9 மணி ஆகுது.
இப்ப மணி என்ன ஆகுது? டேய் டைம் நல்லா பாருடா.
ஆ ஏம்மா ஏன்டா காலத்தாம கேட்குறீங்க?
ஏண்டா ஏண்டா காலதாமதம்? ஆமா
அம்மா இதுக்கு முன்பதாக எங்கே வேலை செஞ்சிருந்தேன்?
ஏண்டா இதுக்கு முன்னாடி அரண்மனை கேட்ல இருந்து.
கேட்டில் வேலை செஞ்சேன். இப்போ உன்னாண்ட வேலை செய்கிறேன்.
ஆமா ஏய் இதுக்கு முன்னாடி அரண்மனை கேட்ல இருந்து இப்ப எனக்கு உதவியா என் பக்கத்துல நீ இருக்கிற.
அதான் உன்னாண்ட வேலை செய்கிறப்போ.
டேய் தெளிவா சொல்லுடா சொல்லுடா.
அம்மா உன்னுடைய அருகாமையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆமா
எனக்கும் ஒரு நாள் எழுத்து கூட தெரியாது. ஏப்பா இவ்வளோ நாள் நீ கேட்ட வேலை செஞ்சிருந்தேன், இப்போ நீ அரண்மனை ஒரு வேலை செய்ய போறேன், உனக்கு ஒரு நாள் எழுத்து கூட தெரியாது, படிக்க கூட நீ பள்ளிக்கூடம் பக்கம் உதவி கிடையாது, இப்போதே போய் ஒன்றா சேர்ந்து நீ நாலு எழுத்து கற்றுன்னு போப்பா அப்படின்னு எங்கள் அம்மா சொன்னாங்க.
ஏண்டா அழகா தாண்டா சொல்லி இருக்கிறாங்க.
ஆமாம்மா
ஏண்டா நீ என்ன இளவரசி கிட்ட வேலை செய்ய போற, அதனால ஒரு 4 எழுத்து கத்துக்கிட்டு போடான்னு அழகா தான் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொன்னாங்கம்மா. நான் அப்போ இப்போதான் போய் ஒன்றாதான் சேர்ந்தேன் நான்.
இப்பதான் நீ ஒன்னாவது போனிய.
ஆமா
ஏண்டா இங்க பாருடா, படிப்பதற்கு வயது ஒரு தடையே கிடையாது.
ஆமாம்மா,
யார் வேணா எப்ப வேணா எங்க வேணா படிக்கலாம்டா.
அந்த ஒன்றாவது கிளாஸ் போய் சேர்ந்த மாதிரி அங்கே போன உங்களை போல ஒரு அழகான டீச்சர்.
சேர்ந்து ஏண்டா இங்க பாருடா, டீச்சர்னால அழகா தாண்டா இருப்பாங்க.
சொல்லுமா. ஆமா, அவங்க என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்கம்மா.
உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாங்க.
ஏண்டா இந்த வயசுல படிக்க வந்திருக்கிறியே, நான் உன்னை ஒரு கேள்வி கேட்கிறேனா அப்படின்னு சொன்னாங்க.
அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க? அப்படியா
ஆமா, என்ன கேள்வி தெரியுமா கேட்டாங்க?
என்னடா கேள்வி கேட்டாங்க?
அடே மாணவா, பூனை எது குடிக்குன்னு கேட்டாங்க.
ஏண்டா கேள்வி டீச்சர் கேட்டாங்க. இப்ப நான் என்ன செய்யணும்?
ஆமா, நீங்க தான் அந்த கேள்வி இப்ப என்ன கேட்கணும்.
அப்போ நான் தான் அந்த டீச்சர், நீ தான் அந்த மாணவன்.
டீச்சர் மாணவன்.
நான் உன்கிட்ட கேள்வி கேட்கணும்.
ஆமாம்மா,
அடே மாணவன், பூனை எதை குடிக்கும்?
டீச்சர் டீச்சர் பாலை குடிக்கும்,
ஏய் எங்கடா குடிக்கும்? தெளிவா சொல்லுட.
டீச்சர் பாலை குடிக்கும்.
ஏண்டா டீச்சர்னு முன்னாடி போட்டுதான் சொல்லணுமா?
ஆஹா, வேற எப்படிமா சொல்றது?
ஏண்டா பூனை பால் குடிக்கும்னு சொல்லு.
அப்படியா?
ஆமா
11 மணிக்கெல்லாம் அப்படியே மூணாவது தூக்கி போட்டாங்கம்மா என்ன.
11 மணிக்கெல்லாம் 3ஆம் வகுப்பு போயிட்டு
ஆமா, அங்க போனா இவரை போல ஒரு அழகான வாத்தியார். ஐயா வாங்க ஐயா.
அவரை போல ஒரு அழகான வாத்தியாரு.
ஆமா, அவரு என்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டாரு.
அவர் என்னடா கேள்வி கேட்டாரு?
என்ன கேள்வி நம்ம கேட்டாரு? ஐயா இங்க வாங்க ஐயா, அடே மாணவா, அணில் எது குறிக்குன்னு கேட்டார். இப்ப நீங்க தான் அந்த சார், நான் தான் அந்த மாணவன். அந்த கேள்வி என்ன கேளுங்க.
அடே மாணவா, அணில் எதை குறிக்கும்?
சார். சார் கொட்டை குறிக்கும்.
ஏண்டா ஏய், அணில் கொட்டையை குறிக்கும்.
சார் கொட்டை குறிக்கும். அப்படியா?
அப்போ அதுக்கு முன்னாடி சார் தானே?
ஆமாம்மா.
ஏண்டா அப்புறம் என்னடா ஆச்சு?
அப்புறம் நான் பண்ணேன் அப்படியே ஒன்னாவது 1 மணிக்கெல்லாம் வந்துட்டுமா அஞ்சாவது.
1 மணிக்கெல்லாம் 5ஆம் வகுப்பு போயிட்டு அப்படியே?
சாப்பாடு பள்ளிக்கெல்லாம் வந்துட்டு அஞ்சாவது. ஆமா, அங்க வந்தனா அவங்க தான் அந்த ஸ்கூலுக்கு ஹெட் மாஸ்டர் டீச்சர்.
ஏண்டா ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா அதுக்கு தலைமை ஆசிரியர் கண்டிப்பா இருப்பாங்க.
இருப்பாங்க. அவங்களும் உங்களை மாதிரி ஒரு பெண்ணு தாம்மா.
என்ன மாதிரி அவங்களும் ஒரு பெண்ணுதான்.
ஆமா, அவங்க என்ன கேள்வி தெரியுமா கேட்டாங்க?
என்னடா கேள்வி கேட்டாங்க?
அடே மாணவா, நீங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டு நானும் உன்னை ஒரு கேள்வி கேட்க போறேன், நான் அதுக்கு பதில் சொல்றேன் அப்படின்னு கேட்டாங்க.
ஏண்டா அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லிட்டு நானும் உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன், நீ பதில் சொல்லணும்னு அவங்க தலைமை ஆசிரியர் கேட்டாங்க.
சொல்லிட்டு என்ன கேள்வி தெரியுமா கேட்டாங்க?
என்னடா கேள்வி கேட்டாங்க?
அதே மாணவா, ஆந்தை எங்கு தங்குன்னு கேட்டாங்க.
ஏண்டா அந்த தலைமை ஆசிரியர் உன்கிட்ட கேட்டாங்க. இப்போ நான் தான் அந்த தலைமை ஆசிரியர். இப்ப நான் உன்கிட்ட கேட்கணும்.
தலைமை ஆசிரியர். கேளுங்கம்மா.
அடே மாணவ, ஆந்த எங்கு தங்கும்?
டீச்சர். டீச்சர் பந்துவுல தங்கும்.
ஏய், ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், எந்த கேள்வி கேட்டாலும் பதில் முன்னாடி டீச்சர் போடக்கூடாதுன்னு.
டீச்சர் பந்துவுல தங்கும்.
ஏன் அந்த பொந்துல தங்குன்னு சொன்னா ஆகாத?
ஐயோ, நான் தான் திரும்பிட்டு இருக்கிறேன் போல.
ஏண்டாங்க ஓடிப்பட்ட இப்படியே பேசிக்கொண்டிருந்தாலும் நேரம் போவதே தெரியாது.
சொல்லுமா. நேர போவது தெரியாது.
அயல்நாடு சென்றாரே என்னுடைய அண்ணன்.
ஆமாம்மா,
என்னுடைய அண்ணன் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறதுடா.
இது வந்திருக்கிறதா?
லிகிதம் வந்த செய்தி என்னுடைய தந்தையிடத்திலே உரைக்க வேண்டும்.
உரைக்க வேண்டுமா?
எங்கடா இருக்கிறாரே?
அது இருக்கின்றாருமா.
ஓடிவிட மகன.
ஐயா
அப்ப
ஜோதி
ஆனந்தம் விளையாடும் வீடு, உந்தன் அருமை மகள் பாடலை கேளு.
ஆனந்தம் விளையாடும் வீடு, உந்தன் அருமை மகள் பாடலை கேளு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் விளையாடும் வீடு, உந்தன் அருமை மகள் பாடலை கேளு. இது ஆனந்தம் விளையாடும் வீடு. மாங்கல்யம் தவழும் வதனும் மலர்ந்தாலே போதும் வேறு ஏது உலகம்.
மதுகரா மாங்கல்யம் பவழம் மகராணி வதனம் மணந்தாலே போதும் வேறென்ன உலகம்.
மாங்கல்யம் தவழும் மகராணி வதனும் மலர்ந்தாலே போதும் வேறு ஏது உலகம். நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான்.
நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான்.
நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான். நீ இல்லை என்றால் ஏது சொந்தம்தான்.
ஆனந்தம் விளையாடும் வீடு உந்தன் அருமை மகள் பாடலை கேளு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஐயா
தாய்தானே என்னை பெயர் சூட்டி வளர்த்தா, மகள் என்று நினைத்து தாளாட்டி வளர்த்த.
தாய்தானே என்னை பெயர் சூட்டி வளர்த்தாள், மகள் என்று நினைத்து தாளாட்டி வளர்த்தாள்.
தாய்தானே என்னை பெயர் சூட்டி வளர்த்தா, மகள் என்று நினைத்து தாளாட்டி வளர்த்த. நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான்.
நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான்.
நீ எந்த தந்தைதான், நான் உந்தன் பிள்ளைதான். நீ இல்லை என்றால் எனக்கு ஏது சொந்தம்தான்.
ஆனந்தம் விளையாடும் வீடு உந்தன் அருமை மகள் பாடலை கேளு. ஆனந்தம் விளையாடும் வீடு.
அப்ப உங்கள் அன்பு மகள் ஆசை மகள் உதய ஜோதியை வாழ்த்துதல். அப்ப சீக்கிரமாய் ஓடி விடுவாய்.
நீ சீக்கிரமாய் ஓடி விடுவாய்.
ஏண்டா நல்ல வார்த்தை சொல்ல மாட்டீங்களா?
வாழ்த்துங்க. வராதுங்க, எங்க வாயில போடல.
ஏய்
வாயில வரல.
ஜோதி,
சொல்லுங்கப்ப.
ஜோதி
உன் மனப்பால் இருக்க வேண்டும், மனமார வாழ்த்துகிறேன்.
இப்படி வாழ்த்துங்க.
அப்ப
எப்படி இப்படியா இதுல வாழ்த்தாங்க?
ஏங்க ஏண்டா ஏய் என்னடா இங்க சைகை?
ஏண்டா ஏந்துங்க ஏந்துங்க.
அப்பா இங்க பாருங்கப்ப, நான் எதுக்கு விரைந்தோடி வந்திருக்கேன் தெரியுமா?
என்னம்மா எதையோ சொல்ல மாதிரி தெரியுது,
நான் சின்ன சிறு வயதாக இருக்கும் பொழுதே என்னுடைய அண்ணன் அயல்நாடு சென்றார் அல்லவா?
தெரிஞ்ச விஷயம் தானே.
ஆமா ஆமா.
என்னுடைய அண்ணன் இன்று வருவதாக லிகிதம் வந்திருக்கிறது அப்ப.
என்னம்மா சொல்ற?
ஆமா அப்ப, ஆமா அப்பா இங்க பாருங்கப்ப, என்னோட அண்ணனோட வருகை எப்படி தெரியுமா இருக்கணும்?
உண்மையாகவா? ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறமா. என்னம்மா
எப்படி இருக்கணும்?
எப்படி இருக்க வேண்டும்?
வீதி எங்கும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்க வேண்டும்.
ஆமா ஆமா
வீதி எங்கும் மாவிளை தோரணங்களால் அவதரிக்க வேண்டும்.
ஆமா.
ஏய் செவி கொடுத்து கேளு.
அப்ப இப்ப என்ன செய்ய போறீங்க?
ஆ
வரவேற்க வேண்டும். ஆமா ஆமா.
ஆமா, முத்திரை காட்டுறீங்களா இல்லனா? அப்ப நான் போயிட்டு அரண்மனையில் இருக்கிற வேலையெல்லாம் பாக்குறேன், நீங்க முத்திரையை காட்டிட்டு வாங்க.
என்னம்மா சுறுசுறுப்பா செய்ய பார்க்கலாம்.
நானும் வரேங்க.
ஒரு வேதனை.
இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம்
வாடிக்கை.
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு? சொன்னதை செய்த தலைவனுக்கு சொர்க்கத்தில் வாழ இடம் எதுக்கு?
மக்களை மறந்த தலைவனுக்கு மண்ணிலே வாழ இடம் எதற்கு?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன?
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன? உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றோ சிவப்பு.